Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுற தெளிவாக என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரி மாதத்துடைய 25ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 11வது மாதமான மாசியுடைய 13ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிகவும் முக்கியமான செவ்வாய்க்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை பாவங்கள் நீங்க வருவதற்குண்டான செவ்வாய்க்கிழமை என்று சொல்லலாம். ஏன்னா நாளைய செவ்வாய்க்கிழமை அப்படி என்ன நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய செவ்வாய்க்கிழமை பாவங்கள் நீங்கிறதுக்கு உண்டான பிரதோஷமானது வந்திருக்கு. இந்த பிரதோஷ நாளில் வழிபாடு செய்கிறதுடைய முக்கியத்துவத்தை தான் ஷேர் பண்ண போகிறேன். நாளைய பிரதோஷத்தில் இப்போ நான் சொல்லக்கூடிய முறையில் வழிபாடு செய்தீங்கன்னா சிவனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த உலகத்தில் எல்லா சக்திக்கும் முதன்மையாக சக்தியாக விளங்குவது சிவபெருமான். சிவபெருமானை வழிபாடுவதற்கு எண்ணற்ற நாட்கள் வரும். அதில் ஒன் ஆஃப் the சில முக்கியமான நாட்கள்னா பிரதோஷத்தை குறிப்பிடலாம். மாதந்தோறும் வளர்பிறை தேய்பிறை என பிரதோஷமானது வரும். இப்போ நாளை நாள் வரக்கூடிய பிரதோஷம் மாசி மாதத்தில் தேய்பிறையில் வரக்கூடிய பிரதோஷம். இந்த பிரதோஷம் ரொம்ப முக்கியமான பிரதோஷம். இந்த பிரதோஷம் முடிஞ்சு மறுநாள் மகா சிவராத்திரி வருது, மறுநாள் மாசி அமாவாசை வருது. இந்த 3 நாளுமே பயங்கர சிறப்புகளாக இருக்கும் சிவன் கோவில்லையும் அங்காளம்மன் கோவில்லையும். ஏன்னா இந்த 3 நாட்களுமே இங்கு தான் ரொம்பவே விசேஷங்கள் நிறைந்து காணப்படும். ஸோ இது எல்லா ஆலயங்கள்லையுமே இருக்கும். ஸோ இப்பேற்பட்ட இந்த பிரதோஷத்தில் நாம் முறையாக சில பரிகாரங்கள் செய்யணும். அது என்னங்கிறது ஃபஸ்ட்டு நான் இப்போ உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதாவது என்ன செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். என்ன செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சு நான் சொல்கிறத மறக்காமல் நாளை நாள் செய்து சிவனுடைய அருளை பரிபூர்ணமாக பெற்றுக்குங்க. ஸோ மாசி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களுமே விசேஷகரமான நாட்களாக திகழ்கிறது. அந்த வகையில் நாளைய தினம் அதிமுக்கியமான தேய்பிறை பிரதோஷமானது வருது. பிரதோஷம் என்றாலே அது சிவபெருமானுக்குரியது என்று நாம் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். நாளைய பிரதோஷ நேரத்தில் சிவபெருமானை நாம் வழிபட்டால் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தெய்வங்களையும் வழிபட்டவதற்கு சமம் என்று சொல்லப்படுது.
அப்படியான பிரதோஷ நாளில் சிவபெருமான நாம் எந்த முறையில் வழிபட்டால் நாம் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கும் என்பதை இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அதாவது என்ன பாவங்கள் நீங்குங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ பாவங்கள் நீங்கள் நாளை நாள் எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. பாவங்கள் நீங்கள் பிரதோஷ வழிபாடு இது கண்டிப்பாக வந்து இதை மறக்காமல் வந்து தெரிஞ்சு நாளை நாள் வழிபாடு வந்து செய்யுங்க. பிரதோஷம் தோன்றிய கதை வந்து கண்டிப்பாக தெரியாமல் இருக்கிறவங்க தெரிஞ்சுக்குங்க. பிரதோஷம் என்றாலே பிற தோஷங்கள் என்று அர்த்தம். பிரதோஷ நேரத்தில் சிவபெருமான நாம் வழிபட்டால் நமக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் அனைத்தும் நீங்கும் என்று கூறப்படுது. அதுவோ மாசி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை பிரதோஷ நாளான நாளை நாள் சிவபெருமான வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு பல நன்மைகள் உண்டாகும். ஆக்சுவலி வீட்டிலேயே செய்யக்கூடிய முக்கியமான ஒரு வழிபாடு தான் இந்த வழிபாடு. அதே சமயம் இது ஒரு எளிமையான வழிபாடு. இதை செய்கிறது ஈஸி. இதை செய்கிறதுனால உடனடியாக நமக்கு பலன் கிடைக்கும். அப்படி என்ன எளிமையான வழிபாடு அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த வழிபாட்டை நாளை நாள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் செய்யணும். பிரம்ம முகூர்த்தம்னா காலையிலையா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாம், காலையில் தான் செய்யணும். ஒருவேளை காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் உங்களால் செய்ய முடியலன்னா பிரம்ம முகூர்த்த நேரம் முடிஞ்சதுக்கு பின்னாடி காலையில் இன்னொரு ஒரு நேரம் நல்ல நேரமாக இருக்குது. அந்த நேரம் என்னென்னா 7:30லேருந்து 11:45 அந்த மணிக்குள்ளே இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயத்தை வந்து செய்யணும். ஒன்று, நான் சொல்கிறத பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யணும். அப்படி பிரம்ம முகூர்த்த நேரம் உங்களால் முடியலனா காலையில் 7:30லேருந்து 11:45 மணிக்குள்ளேயாவது செய்யணும். அப்படி இந்த நேரமும் முடியல அப்படின்னா மாலை 6 மணிலேருந்து 9 மணி அந்த நேரத்தில் யாச்சும் வழிபாட்டை செய்யணும். நாளை நாள் 3 நேரம் இருக்குது. இந்த 3 நேரம் எந்த நேரம் உங்களுக்கு கரெக்டாக இருக்குமோ அந்த நேரத்தில் நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை செய்யுங்க. நம்ம வீட்டிலையே இந்த பரிகாரம் வந்து செய்ய போகிறோம். வாங்க என்ன பரிகாரங்கிறத பார்க்கலாம். வீட்டில் நம்மக்கிட்ட சிவபெருமானுடைய சிலையோ அல்லது லிங்கமோ இருக்கக்கூடிய பட்சத்தில் கண்டிப்பான முறையில் நாளை தினம் அவருக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்ய வேண்டும். ஆக்சுவலி எந்த பொருளை வைத்து அபிஷேகம் செய்கிறீர்கள் என்பது உங்களுடைய விருப்பம். அந்த அபிஷேக பொருட்களில் மிகவும் முக்கியமான ஒரு பொருள் இருக்குது. அந்த பொருளை தான் கண்டிப்பான முறையில் நாளை தினம் அபிஷேகம் செய்ய வேண்டும். அந்த பொருள் என்னன்னு கேட்குறீங்களா? அந்த பொருள் இளநீருங்க. இளநீர் கிடைக்காத பட்சத்தில் தேங்காய் வீட்டில் இருந்தால் தேங்காய் தண்ணீரை வைத்து கூட அபிஷேகம் செய்யலாம். தேங்காய் தண்ணீரை வைத்து அபிஷேகம் செய்ய நினைப்பவங்க தேங்காயை உடைக்கும் பொழுது தேங்காய் தண்ணீர் உங்கள் கைகளில் படாத அளவிற்கு பார்த்து பத்திரமாக உடைத்து கொள்ள வேண்டும். ஏன்னா தேங்காய் மிகவும் பரிசுத்தமான ஒன்றாக கருதப்படுது. அதில் இருக்கக்கூடிய தண்ணீரானது அதை விட மிகவும் பரிசுத்தமானது.
இப்படிப்பட்ட அந்த பரிசுத்தமான தண்ணீர்னால் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்தோம் என்றால் நம்மளுடைய பாவங்கள் அனைத்தும் நீங்கி பரிசுத்தமாக மாறிவிடுவோம் என்று சொல்லப்படுது. அதோடு மட்டும் இல்லாமல் நாளை தினம் செவ்வாய்க்கிழமை என்பதால் கண்டிப்பாக சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்துட்டு நெய்வேத்தியத்துக்கு சுண்டல் வகைகளை நாம் வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். வழிபாடு நாம் அவருக்கு செய்யும்போது அவருடைய மந்திரமான அரஹர மகா தேவாய நமக அப்படிங்கிற இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை 108 முறை கூறி வழிபாடு செய்ய வேண்டும். இதோடு மட்டும் இல்லாமல் நாளை தினம் பிரதோஷ நேரத்தில் அருகில் இருக்கக்கூடிய சிவாலயத்திற்கு சென்று சிவ தரிசனம் செய்துவிட்டு உங்களால் இயன்ற அளவு பிறருக்கு நீங்கள் ரெடி பண்ண அந்த சுண்டல் வகைகளை தானமாக கொடுத்துட்டு வரணும். இந்த மாதிரி செய்வதன் மூலம் நீங்கள் தெரிந்து செய்த பாவமாக இருந்தாலும் தெரியாமல் செய்த பாவமாக இருந்தாலும் அவை அனைத்தும் நீங்கும் என்று கூறப்படுது. அதனால் நம்பிக்கையோடு நாளை நாள் தானம் செய்ய மறக்காதீங்க. மிகவும் அற்புதமான இந்த சிவ வழிபாட்டை நாளை தினம் செய்து உங்களுடைய பாவங்கள் நீக்கி நிம்மதியான வாழ்க்கை வந்து வாழுங்க. ஸோ அந்த ஒரு தாள்களோடு இந்த வீடியோவை வந்து நான் வந்து முடிக்கிறேன். ஆக்சுவலி நாளை நாள் நம்மளுக்கு என்ன மெயினாக சொல்லப்படுதுன்னா அபிஷேகம் செய்யப்படுவது தாங்க சொல்லப்படுது. இளநீர் இல்லைனா தேங்காய் தண்ணீர், இது ரெண்டில் ஏதாவது ஒரு நீர் கொண்டு அபிஷேகம் செய்யணும். சிவனுக்கு எத்தனை அபிஷேகம் செய்தாலும் இந்த அபிஷேகம் செய்யறது தான் ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருக்கும். அதனால் இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு அபிஷேகம் வந்து செய்திடுங்க. ஒருவேளை நாளை நாள் வீட்டில் உங்களுக்கு அபிஷேகம் செய்கிற மாதிரி லிங்கமோ இல்லை சிலையோ இல்லை அப்படிங்கிறவங்க நீங்கள் கோவிலுக்கு போய் கூட சிவனுக்கு அபிஷேகம் வந்து பண்ணலாம். சிவனுக்கு மாலையில் பிரதோஷ பூஜை நடைபெறும். அந்த நேரத்தில் கூட நீங்கள் அபிஷேகத்துக்கு இந்த பொருளை வந்து வாங்கி கொடுக்கலாம். இளநீர் இல்லைனா தேங்காய் தண்ணீரை கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. முடிஞ்ச அளவு நீங்கள் இதை நாளை நாள் பண்ணிவிட்டு சுண்டல் வகைகளை நைவேத்தியமாக வைத்து நான் சொன்ன மந்திரத்தை சொல்லி பாருங்கள். அடுத்து மாசிக்கு அப்புறமா வரக்கூடிய மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷத்துக்குள்ளே உங்களுக்கு ஒரு சேஞ்ச் வந்து தெரியும். அதாவது நீங்கள் உங்களோட லைஃப்பில் சில நன்மைகள் பெறுவது நீங்கள் பார்க்கலாம். ஸோ நம்பிக்கையோடு செய்து பயன்பெறுங்க. இந்த நம்பிக்கையோடு நீங்கள் செய்கிறத உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் செய்து அவங்களும் பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட லைஃப்பில் பாவங்கள் நீங்கி நன்மைகள் உண்டாக இந்த அபிஷேகத்தை செய்கிறத பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த ஒரு அபிஷேகத்தை அவங்களும் பண்ணி சிவனுடைய அருளை வந்து பெறட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நெக்ஸ்டெல்லாம் சிவராத்திரி பற்றி வரப்போதுங்க. அதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க ஸ்டேட்யூனாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வெயிட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து தாள்களை உங்களுக்கு கொடுக்குறேன். எல்லாத்தையுமே தெரிஞ்சு பயனடைங்க. நன்றி, வணக்கம்.